2026 ஜனவரியில் ஒரு குழந்தை காவல் வழக்கு சர்வதேச எல்லைகளை தாண்டி உச்ச அரசியல் மட்டத்தை எட்டியது. இது வர்த்தகம் அல்லது அரசியல் தொடர்பானது அல்ல. தனது பெற்றோர்களுடனும் கலாச்சாரத்துடனும் வளர வாய்ப்பு கிடைக்குமா என 5 வயது சிறுமி ஆரிஹா ஷாவின் வாழ்க்கையை பற்றியது. ஆரிஹா கடந்த 4 ஆண்டுகளுக்கும் மேலாக ஜெர்மனியில் பராமரிப்பு குடும்பங்களில் வளர்ந்து வருகிறார். 2021 செப்டம்பரில் 7 மாத குழந்தையாக இருந்தபோது காயங்கள் ஏற்பட்டதாக கூறி ஜெர்மன் குழந்தை நல அதிகாரிகள் அவளை பெற்றோரிடமிருந்து பிரித்தனர். பின்னர் பெற்றோருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் கைவிடப்பட்ட போதிலும் குடும்ப நீதிமன்றம் ஆரிஹாவை பெற்றோரிடம் ஒப்படைக்க மறுத்தது. தற்போது ஆரிஹா ஜெர்மன் மொழி மட்டுமே பேசுகிறாள். தனது பெற்றோர் மொழியையும் இந்திய கலாச்சாரத்தையும் அறியாமல் வளர்ந்து வருவது இந்தியாவுக்கு கவலை அளிக்கிறது. இதனால் பிரதமர் நரேந்திர மோடி ஜெர்மனி அதிபர் ஃப்ரிட்ரிக் மெர்சுடன் இந்த விவகாரத்தை நேரடியாக எடுத்துரைத்தார். இந்திய அரசு இந்த வழக்கை சட்ட ரீதியாக மட்டுமல்லாமல் மனிதாபிமான கோணத்தில் பார்க்க வேண்டும் என ஜெர்மனியிடம் வலியுறுத்தியுள்ளது. ஆரிஹாவை பெற்றோருடன் மீண்டும் இணைப்பதோ அல்லது குறைந்தபட்சம் இந்திய மொழி, கலாச்சாரம் தொடர்பு மற்றும் பெற்றோருடன் அதிக சந்திப்பு வாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதே இந்தியாவின் கோரிக்கையாகும். இந்த வழக்கு இன்னும் ஜெர்மனியில் தொடர்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன.